Hot rice.
S.
சுட சுட சூடாக இருக்கிறீங்க போல இருக்கு.
சுட சுட சாதம்.
நீங்களும் சூடாக இருக்கீங்களோ?
ம்.
நீங்களும் சூடாக இருக்கீங்களோ?
அங்கே வெயில காமிங்க.
அதான் அது எவ்வளோ தெரியும், காமிக்க வேணாம் நீங்கள். போதும் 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 போதும். வெண்டைக்காய்
எஸ், வெண்டைக்காய்
கூட்டு கூட தக்காளி, வெங்காயம்.
சின்ன வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய் பொடி.
ம். கொடை.
குடமிளகாய் இல்லை, குழம்பு மிளகாய் பொடி.
ஆ. குழம்பு மிளகா பொடியா? இது மோர்.
மோர்.
ஓ, இன்னைக்கு ஒன்லி மோர் தானா?
யா யா யா.
நேற்று மட்டன்லாம் கொடுத்தீங்க, அந்த மட்டன் குழம்புல இல்லையா? இவ்வளோ ஏன் போடுறீங்க?
ம், நம்ம ரஜினி சார் மாதிரி.
மட்டன் குழம்பு முடிஞ்சுங்களா?
ம்.
மட்டன் குழம்பு முடிஞ்சுதா?
ம், மட்டன் முடிஞ்சது.
நீங்கள் இதை வச்ச பஞ்சாயத்தா?
எஸ்.
வெயில் காலத்துக்கு மோர் சாப்பிட்றது நல்லது. ம். சோறு சூடாக இருக்குது, மோர் கூலாக இருக்குது.
வெயில் காலம் தாங்க, சூடு சீக்கிரம் ஆறாது.
தெரியுதுங்க, தெரியுது. வெண்டைக்காய். நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாமுக்கு வெண்டைக்காய் சாப்பிடணும். ஸ்கூலுக்கு மேக்ஸ் எக்ஸாமு. ம். நல்லாயிருக்கு.